பொதுவாக சிபிஐ என்கொயரிக்காக வரக்கூடியவங்களை மெட்டல் டிடெக்டர்ஸ்லாம் வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ள விடுவாங்க. வெளியவே கார் நிறுத்திடணும், நடந்து தான் உள்ள வரணும். ஆனா விஜய் அவர்களுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் அப்படின்றது கொடுக்கப்பட்டு கார் நேராவே உள்ள போயிருந்தது. போய் சரியா ஒரு பத்து முப்பத்தி பதினொன்னு முப்பத்தி நாலுக்கு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. அந்த நிமிடத்துல இருந்து விஜய் அவர்கள்ட்ட சிபிஐ அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமான விசாரணையை தொடங்கினாங்க அப்படின்றது பதிவாயிருக்கு. முதல்ல ஒரு ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் ரிசப்ஷன்லயே அவர் உட்கார வைக்கப்பட்டிருந்தார். அதுக்கப்புறம் முதல் தளத்துக்கு கொண்டு போகப்பட்டாரு. அதுக்கப்புறமா பத் பத்தாவது தளத்துல இருக்கக்கூடிய சிறப்பு அறைக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டு அங்கதான் அவர்கிட்ட விசாரணை அப்படின்றது நடத்தப்பட்டது. நிறைய தொலைக்காட்சி சேனல்கள் வந்து அவர்கிட்ட தனியா விசாரணை நடத்தினாங்க, அவர் கூட யாருமே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் டெல்லியில நான் இருக்கிறேன் அப்படின்றதால என்னோட சோர்சஸ் உறுதியா சொன்னாங்க, விஜய் கூட அவருடைய வழக்கறிஞர்கள் உடன் இருக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிபிஐ அதிகாரிகள் ஸ்டெனோகிராஃபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டைப் ரைட்டிங் பண்ணக்கூடியவங்க, உதவி செய்யக்கூடியவங்க, அவங்க எல்லாரையும் கூட வச்சிருந்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள்கிட்ட புக்லெட் மாதிரி ஒரு விஷயத்துக்கு, அதை கொஸ்டின் பேப்பர் மாதிரி ஒரு ஒரு புக்கு மாதிரி கொடுத்து அதை ஃபில் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய கேள்விகள் பெரும்பாலானவை சரி அல்லது தவறு, தெரியும் அல்லது தெரியாது, ஆம் இல்லை, இந்த மாதிரியான கேள்விகளா கேட்கப்பட்டு அதை டிக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. சில இடங்கள்ல அவர் எழுதுற மாதிரியும் இருந்திருக்கு. பெரும்பாலான கேள்விகளுக்கு ஆங்கிலத்துல தான் விஜய் அவர்கள் பதிலளிச்சிருக்கிறாரு. அதிகாரிகள் கூட அவர் ஆங்கிலத்துல தான் உரையாடவும் செஞ்சிருக்கிறாரு. இந்த சிபிஐ அதிகாரிகள் கொடுத்த கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை கூட இருக்கக்கூடிய ஸ்டெனோகிராஃபர்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பதிலளிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க.